Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India.
ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும். சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த சீசன்ல பிளே ஆஃப்க்கு போகாது. ஒத்துக்க மனசுலனாலும் அதான் நெசம். வணக்கம் மக்களை, welcome to the Dinamalar cricket திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. இன்னைக்கான மேட்ச் சேப்பாக்ல இருந்து வரப்போது. சென்னையோட ஹோம் கிரவுண்ட்ல சிஎஸ்கேவை பறக்க விட போறாங்களா பஞ்சாப், இல்ல கம்பேக் கொடுக்க போறாங்களா C S K? Top order, middle order, பவுலிங்னு எதுவுமே கிளிக் ஆகல சென்னைக்கு இந்த சீசன்ல. ஓப்பனிங்ல கான்வே இல்ல ரச்சின் ஆடி கொடுப்பாங்கன்னு பார்த்தாங்க, நடக்கல. மிடில் ஆர்டர்ல விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடான்னு ஓடாத குதிரை மேல பந்தயம் கட்டினாங்க, பட் அதுவும் நடக்கல. சரி, எது எப்படியோ டெத் ஓவர் நல்லா போடுறதுக்கு நம்ம பத்திரானா இருக்கான்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப வைடு யாக்கரா போட்டு தள்ளிட்டு இருந்தாரு. ஸோ இன்னொரு ஒரு ரூமர் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, சென்னை இந்த ஆக்ஷன்ல இருந்து பிளேயர்ஸ் எடுத்த விதமா இருக்கட்டும், எல்லாமே சேப்பாக்குடைய பிச்சை பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. பட் ஆனா சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி மேலிடத்துல இருந்து என்ன உத்தரவு வந்துச்சுன்னா, பிச்சு நீ நினைச்ச மாதிரி ப்ரொடியூஸ்லாம் பண்ணக்கூடாது, நாங்க சொல்ற பிச் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக பிராக்டிஸ் உங்களோட ஹோம் கிரவுண்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தது ஒரு செட்பேக்கா அமைஞ்சிச்சு அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு நிறைய தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் அக்செப்ட் பண்ண வேண்டியது உண்மைதாங்க, சென்னைக்கு இந்த சீசன் கிளிக் ஆகல, இந்த சீசன் நம்ம பிளே ஆஃப் போக மாட்டோன்றதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் இன்னும் சில சேனல்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சென்னைக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, கடைசி அஞ்சு மேட்ச் ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதும் பெரிய ரெண்டு ரேட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும், அப்படி ஜெயிச்சாலும் முடியாதுங்க. இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணுனா, ஒரு அஞ்சு டீம் சொல்றாங்க, கேகேஆர், பஞ்சாப், இப்படி சில டீம்ஸ்லாம் இருக்குது. ஒரு அஞ்சு டீம் லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. அந்த டீம்ஸ் எதுவுமே அடுத்து வரக்கூடிய எந்த மேட்சஸையும் வின் பண்ணக்கூடாது. இது எப்படி தெரியுமா இருக்கு, ரங்கா ஜோக் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. So we have to move on to the next season. So இது மாதிரி ஸ்டாட்டை பார்க்கறத விட்டுட்டு ஸோ பிளேயர்ஸை ஃபியூச்சருக்கு ப்ரிப்பேர் பண்ணாதான் ரைட்டான ஒரு டிசிஷனா இருக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. போன மேட்ச் சென்னை தோத்திருந்தாலும் பழைய பன்னீர்செல்வமா பார்க்க முடிஞ்சுச்சு. மிடில் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் ஆடி கொடுத்திருந்தாங்கன்னா மேட்ச் எங்க சைடு ஃபேவரா போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு ஸோ சென்னையோட முன்னாள் பிளேயர் அண்ட் கரண்டா இருக்கக்கூடிய பேட்டிங் கோச் நம்மளுடைய மைக் ஹசி அதான் சொல்லியிருக்காரு. சென்னை டீம் இந்த சீசன்ல விளையாண்ட ஒன்பது மேட்சஸ்ல இருபத்தோரு பிளேயரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மற்ற டீமுக்கு வேணா வெறும் சகஜமான ஒரு விஷயமா இருக்கலாம், பட் சென்னை மாதிரியான டீமுக்கு இது ரொம்பவே புதுசு. ஏன்னா ரெண்டு சீசனுக்குமே சேர்த்து இருபத்தோரு பிளேயர்ஸ் யூஸ் பண்ணிருப்போமானா மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் இந்த சீசன்ல பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு ரைட்டான காம்பினேஷன், ஃபார்ம் இல்ல, ரிதம் இல்லைன்னு என்னென்ன ரீசன்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். இது பத்தாதுன்னு சென்னையோட கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாட் இன்ஜுரினால ரூல் அவுட் செய்யப்பட்டார். ஸோ இப்படி எதுவுமே சென்னைக்கு இந்த சீசன் நல்லாவே போகலைங்க. அதுதான் ஆனஸ்டான ஒரு ரிவ்யூ. போன தடவை பஞ்சாபை ஃபேஸ் பண்ண சென்னை சூப்பர் கிங்ஸா அவ்வளோ ஈஸியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணலாம் முலான்பூர் ஸ்டேடியத்துல. ஏன்னா அந்த ஒரு கேட்சை மட்டும் எடுத்திருந்தா மேட்ச் சென்னைக்கு தாங்க. ஏன்னா அந்த பிரியான்ஷ் ஆரியாவோட அந்த கேட்சை வந்து ரிட்டர்ன் கேட்சா வந்து பவுலருக்கே வந்திருக்கும். கலீல் அகமது அதை ஒரு ட்ரை பண்ணார், பட் கிடைக்கல. ஒரு டஃப்பான கேட்ச் தான், அதுல டவுட் கிடையாது. பட் அந்த கேட்ச் எடுத்திருந்தா மேட்ச் சென்னைக்கு தாங்க, அந்த டவுட்டே கிடையாது. ஏன்னா தேர்ட்டி நைன் பால் செஞ்சுரியும் ஸ்டாப் பண்ணிருக்கலாம், அவ்வளோ டோட்டலும் போயிருக்காது. ஏன்னா அந்த மேட்ச் டிஃபரன்ஸ் எடுத்து பாத்தீங்கனாலே பதினெட்டு ரன் வித்தியாசம்லாம் தோத்துருப்போம். ஸோ ஈஸியா அந்த மேட்ச் சென்னை கிளின்ச் பண்ணிருப்பாங்க.
சென்னை அணி விளையாடக்கூடிய அடுத்த ஐந்து மேட்சஸ்ல பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படலாம்ன்ற ஒரு பேச்சு இருக்கு. தல தோனி அதான் போன மேட்ச்ல நடந்த போஸ்ட் பிரசன்டேஷன்ல அதுவுமே அவருமே ரிவீல் பண்ணிருக்காரு. ஸோ ஃபியூச்சர் டீமை நாங்க பில்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பிளேயிங் லெவல்ல என்னென்ன சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்திரானா உட்கார வச்சுட்டு நேத்தன் எலிஸ்க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் நம்ம சாம் கரன் என்ன பண்ணார் நம்ம பார்த்தோம். தேர்ட்ல இறக்கி பார்த்தாங்க, அங்கேயும் ஆடல. பவுலிங்கும் அவரை போட்டு வேற லெவலில் ரன்னை கொடுத்தாரு. ஸோ அதனால அவரை உள்ள உட்கார வச்சுட்டு திருப்பி ரச்சினை உள்ள கொண்டு வரலாம். ஏன்னா ரச்சினை ஒரு நம்பர் த்ரீல ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன், அட்டாக்கிங் மோட்ல ஆடுப்பா அப்படின்னு அந்த மோடை மட்டும் மாத்திட்டா போதும். Plus one or two overs wicket எடுக்கலனாலும் contain பண்ணக்கூடிய ஒரு பவுலரா இருப்பாரு ரச்சின் ரவீந்திரா. ஸோ பஞ்சாப் கிங்ஸ் கடைசியா விளையாண்ட ரெண்டு மேட்ச்ல ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. போன மேட்ச் ஆக்சுவலி அவங்க ஜெயிச்சிருக்க வேண்டியது, பட் அவங்களோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிட்டே ஸ்டாப் ஆயிருச்சு. Almost they should have reach between two twenty ஃபைவ்ல இருந்து டூ தேர்ட்டி போயிருக்கணும். அவங்களுடைய மிடில் ஆர்டர், அந்த லோவர் மிடில் ஆர்டர் வந்து எட் அகைன் சொதப்பின ஒரு ரீசனால இதாயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட மிடில் ஆர்டர் டெஸ்ட் பண்ணப்படுவார்கள். பிளேயிங் லெவன்ல இவங்க என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வர போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பிளேயிங் லெவல்ல எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. மேக்ஸோட பேட்ல இருந்து ரன் வரலனாலும் அவரோட ஆஃப் பிரேக் சேப்பாக்ல நல்லா எடுபட போகுது. பஞ்சாப் கிங்ஸுக்கு அது நல்லா சப்போர்ட்டிவா இருக்க போகுது. ஸோ மேக்ஸ்வெல் இன்னைக்கு கண்டிப்பா விளையாட தான் போறாரு. ஆக பிளேயிங் லெவன்ல எந்த சேஞ்சஸும் இருக்காது பஞ்சாப் கிங்ஸுக்கு. ஹெட் டு கிளாஷ் எடுத்துட்டோம்னா சிக்ஸ்டீன் பிப்டீன் ஆல்மோஸ்டா ஈக்குவலா போனாலும் இந்த ரெண்டு டீமும் மோதின கடைசியா விளையாண்ட ஏழு மேட்சஸ் எடுத்து பார்த்தோம்னா ஆறு மேட்ச் பஞ்சாப் தான் சென்னையை பறக்க விட்டுருக்காங்க. இன்னைக்கான மேட்ச்ல பிளேயர் டு வாட்ச் அவுட் ஃபாரா யார் இருக்க போறா? Chennai Super Kings it is going to be Dewald Brevis. So ஒரு மிடில் ஆர்டர்ல எக்ஸப்ஷனலா ஒரு ஆடிட்டிங் பேட்ஸ்மேனா இருக்கிறாரு. பஞ்சாப் கிங்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா it should be Yuzvendra Chahal. Middle ஓவர்ல அடிச்சு ஆடக்கூடிய பிரேவிஸா இல்ல மிடில் ஓவர்ல ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய யுஸ்வேந்திர சகலா? Let's wait and watch. இன்னைக்கான ஃபேவரேட்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம ஃபேவரேட்ஸ் நம்ம சொன்ன டீமெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஸோ எந்த டீம் ஃபேவரேட்ஸ் நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த டீம் லூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே இன்னைக்கான ஃபேவரேட்ஸா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது it is team Punjab Kings. So நீங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் விசில் போடுறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல பண்ணிருங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்க மேட்ச்ல உங்களை மீட் பண்றேன்னு சொல்லி டாடா பாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India.